ஜப்பான்ல இருந்து புதிய வாகனம் வந்து இறக்கி இருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க.
யாராவது யாழ்ப்பாணத்துக்கு போகணும்னு கேட்டிங்கன்னா அதை நாங்கள் ஃப்ரீயாக நாங்கள் உங்களே Jaffna ல ட்ராப் பண்ணுறோம்.
ம்
நீங்கள் டூர் போகிறீங்களா இருந்தாங்கானே இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு, டிரைவர் உங்களோட, நீங்களாவது பார்த்து எல்லாம் வடிவாக செய்துட்டு போங்கன்னு.
ம்
பத்து பேருக்கு மேலே வரீங்களா நூற்றி ஐம்பது டாலர் தான் சார்ஜ் பண்ணுவோம் ஒரு ஆளுக்கு.
அவங்களுக்கு வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. நான் இப்போ இந்த இடத்துக்கு வந்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில கொழும்புல வெள்ளவத்தையில ருத்ரா மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கிறேன். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் பைப்ஸ் லாங்காவுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பைப்ஸ் லாங்கால இலங்கை சுற்றுலாக்கள் எல்லாம் காட்டியிருக்கிறேன். அதே மாதிரி அவைண்ட லக்ஸரி வாகனங்கள் எல்லாம் காட்டியிருக்கிறேன். நிறைய வாகனங்கள் அவைட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டிலேருந்து சுற்றுலா வாரங்களா இருந்தால் இலங்கையில் இருக்கிற வாகனங்களை நல்ல வடிவாக வந்து மோடிஃபை பண்ணி அதில் வந்து சுற்றுலாக்களை செய்யணும். பல பேருக்கு வந்து இந்த வாகனங்கள் வந்து பிடிச்சிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றுலா போகிறீங்களா இருந்தால் நல்ல ஒரு சௌகரியமாக இருக்கும். அப்படியான வாகனங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் வந்திருக்கிற பார்த்தீங்கன்னா வெள்ளவத்தையில் ருத்ரா மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வேண்டிய கிளை திறந்திருக்கணும். பார்த்தீங்கன்னா புதிய கிளை ஒன்று திறந்திருக்கணும். புதிய பேக்கேஜஸ் எல்லாமே அறிமுகப்படுத்தியிருக்கணும். நீங்கள் வெளிநாட்டில இருந்து இலங்கைக்கு வாரீங்களா இருந்தால் இவைந்த பேக்கேஜஸ் மூலம் நீங்கள் இலங்கையில் நீங்கள் சுற்றுலா மேற்கொள்ள முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய புதிய வாகனங்கள் வந்து இறக்கி இருக்கணும். அதுவும் வந்து மோடிஃபை பண்ணியிருக்கணும். அது என்ன மாதிரி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பைப்ஸ்லாங்காண்ட புதிய கிளை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளவத்தையில் ருத்ரா மாவட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஹிந்து லேடிஸ் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கு. இதான் பார்த்தீங்கன்னா ருத்ரா மாவத்தை. எவ்வளவு அழகான ஒரு இடம்னு பாருங்க. இப்படியே இங்கால பார்த்தீங்கன்னா இதுதான் பைப்ஸ் லங்காட்ட ஆபீஸ், புதிய அலுவலகம்னு சொல்லலாம். ஒரு மிக பிரம்மாண்டமான அலுவலகமாக வந்து திறந்திருக்கணும். பாருங்க, இதுலயே வந்து போர்டில் வடிவா போட்டிருக்கணும். இதான் பார்த்தீங்கன்னா பைப்ஸ் லங்காண்ட ஆபீஸ். அண்ணா வணக்கம்.
வணக்கம் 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 thavakaran.
பார்த்தீங்கன்னா Sudhan அணிக்கிறார். இப்போ அவரெல்லாம் அதுக்கப்புறம் ஏற்கனவே பல காணொலியில அண்ணாவை கண்டிருப்பீங்க.
எப்படி
அதே மாதிரி நீங்க சுற்றுலா பயணம் செஞ்சிருப்பீங்க அண்ணாண்ட பைப்ஸ் லங்கா மூலம்.
யா
அண்ணா எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன்.
நல்லா இருக்கிறீங்க. ஓகே. ம்
உங்களையும் மறுபடியும் சந்திக்கிறதுல சந்தோஷம்.
ம் ம்
வணக்கம். அப்புறம் தவிர நாம் இப்போ புதுசாக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
நிச்சயமாக One month.
இப்போ வந்து ஒரு ஒன் மந்த் தான்.
ம்
இதில் என்ன ஸ்பெஷல் விஷயம்னா, நான் உங்களோட எந்த நாள் சொல்கிறத போர்ட்லேயே போட்டு காட்டிட்டேன்.
ம் நிச்சயமாக.
நீங்கள் எங்கே எங்கே போய் பார்க்க போகிறீங்க அவ்வளோ விஷயமும் இதில் இருக்குது.
ம்
இந்த ஆல் இன்க்ளூசிவ் பேக்கேஜுங்கிறது வந்து காலை சாப்பாடு, பகல் சாப்பாடு, நைட் சாப்பாடு, ரெண்டு நேர சாப்பாடோட வர பேக்கேஜஸ் தான் இன்க்ளூசிவ்னு சொல்கிறது.
ம்
அதில் வந்து எல்லா டிக்கெட்ஸு, டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஹோட்டல் எல்லாம் சேர்ந்து வர்றது all inclusive. Customer tour packages வந்து உங்களோட ரிக்வெஸ்ட்டுக்கு கொடுப்போம், நம்மளோட பேக்கேஜஸையும் நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி ஸ்டார் ஹோட்டல்ஸ் வந்து உண்மைக்குமே எங்கிட்ட four star five star hotel தான் உண்மையிலேயுமே இருக்குது. இப்போ நிறைய பேர் வந்து பட்ஜெட்டில் குறவா வாரவங்க தான் த்ரீ ஸ்டார் கேட்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுப்போம் நாங்கள். மற்றபடி லக்ஸரி டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. எல்லாமே எங்களோட லக்ஸரி டிரான்ஸ்போர்ட். thavakaran இதுதான் உண்மையிலுமே எங்களோட ஃபுல் டீட்டெயிலே கொடுத்துருவோம்.
ம்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம எல்லாருமே ஆன்லைனில் யாராவது இது எமர்ஜென்சினா ஃபோன் பண்ணால் கதைக்கிறதுக்கு இருப்போம்.
நிச்சயமா. ம் ம்
thavakaran இப்போ நம்ம முத முதன்னு இந்த முறை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு புதுசாக இறக்கியிருக்க வாகனத்தை பார்ப்போமா?
ம் பாப்போம் பாப்போம்.
ஓகே
பாத்தீங்கன்னா இதுதான் பாத்தீங்கன்னா புதுசா இறக்கின வாகனம்னு சொல்லலாம்.
வாங்க.
பாத்தீங்கன்னா இவ்வளவு காலம் பார்த்தீங்கன்னா இலங்கையில வாகன இறக்குமதின்றது இல்லை. ஆனால் brand new brand நியூல வந்து இறக்கியிருக்கிறேன்.
Brand new brand new ரீகண்டிஷன்லாம் கிடையாது, பிராண்ட் நியூ வாகனம்.
பிராண்ட் நியூவாக வந்து இறக்கியிருக்கிறேன். இதில் வந்து மோடிஃபை பண்ணியிருக்கிறோம் இந்த வாகனம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு நாங்கள் போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாகனத்தில் தான் நாங்கள் போக போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, கதவு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து திறக்கும். பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து கதவு வந்து திறக்குது. இப்போ புதிய வாகனம் பார்த்தீங்கன்னா முன் இன் இன்டீரியரை பாருங்க, ஃபுல்லாக லைட்டிங் செட்டப் எல்லாமே வந்து நல்லா கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா welcome to vibes Lanka பாருங்க, முன்னுக்கு அப்படியே welcome board கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்துக்குள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த இன்டீரியர் செட்டப்பை பாருங்க, அப்படி இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல லக்ஸரி சீட்டெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கணும்னு சொல்லலாம். பாருங்க, ஒவ்வொரு ஒரு சீட்டும் நல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய மாதிரி நல்ல சொகுசா இருக்கக்கூடிய மாதிரியான சீட்டுகள்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே லைட்டிங் செட்டப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி பண்ணக்கூடிய மாதிரி இந்த வாகனத்திலேருந்து நீங்கள் சுற்றுலா போறீங்களா இருந்தால் பார்ட்டியும் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இந்த வாகனத்தை வந்து வடிவமைச்சிருக்கிறேன். அப்படியே அங்கால பின்னுக்கு போன மாதிரி இருந்தால் நாங்கள் லக்கேஜஸ் நாங்கள் வச்சு கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பயணம் போகிறோம்னா லக்கேஜஸ் வைக்கிறக்கூடிய இடம் ஒன்று தேவை. அதுக்குண்டே தனியாக ஒரு இடத்தை வந்து ஒதுக்கி வச்சிருக்கணும். நீங்கள் எத்தனை லக்கேஜஸையும் பார்த்து கொண்டு போகலாம் இந்த வாகனத்தில். இப்படியான வாகனத்துல ஒரு சுற்றுலா போகணும்ன்றது எல்லாருக்கும் ஒரு விருப்பமா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னண்ணா?
thavakaran வாங்க உட்காருங்க.
ஆ நிச்சயமா நிச்சயமா.
வீட்டில் மாதிரி நம்ம சோஃபாவில் உட்கார மாதிரி உட்காந்து அழகா
அதுக்கிட்ட நிறைய வச்சிருக்கிறீங்க. என்ன இந்த வீட்டுல வந்து சோஃபால இருந்து கதைக்கிற மாதிரி அப்படி காய்ச்சி கொண்டு போகலாம்.
எல்லாம்.
ம் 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 ம்
இதில் என்ன தவறுன்னா சின்ன விஷயமா நான் சொல்லிடுறேன். என்னென்னா இப்போ நிறைய பேர் வந்து கணக்கு காசுகளை கொடுத்து டூர் போகிறாங்க, வந்து எல்லாம் போகிறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளே கிடைக்கிறது இல்லை. ஒரு பத்து பேர் போகக்கூடிய வாகனத்தில் இருபது பேர் அடைச்சி கொண்டு போகிற மாதிரி தான் இப்போ ஸ்ரீலங்காவில் எல்லா இடத்துலையும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா. ம் ம் ம்
அப்போ நாங்கள் இதை ஏன் புதுசாக இப்படி மாடிஃபை பண்ணோம்னா, இதில் வந்து அஞ்சு பேரும் போகலாம், பத்து பேரும் போகலாம், பன்னெண்டு பேரும் பதினாலு பேரும் போகலாம்.
ம் ஓகே.
என்ன காரணம்னா எங்கள் ஆட்கள் எல்லாரும் வரும்போது பத்து பதினஞ்சு இருபது லக்கேஜ்னு கொண்டாந்துடுறாங்க.
ம் ஓகே.
அப்போ எங்களோட மற்ற வெஹிக்கிள்கள் வந்து அந்தளவு லக்கேஜ் போடுறது கஷ்டம்.
கஷ்டம்.
இப்போ இதில் வந்து அஞ்சு பேருக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த வெஹிக்கிளை கொடுத்துருவோம். அதான் எல்லாமே சேம் காஸ்ட்டும் தான், சேம் ப்ரைஸ் தான், எந்த விதமான வித்தியாசமும் இல்லை.
நிச்சயமா. ஓகே. ம் ம்
மற்ற இதில் வந்து இந்த இதில் என்னன்னு சொன்னால் ஸ்பெஷலாக இந்த இடுப்பு வலி, கால் வலி அப்படி வாராக்களுக்கு இதை வந்து full cushion, double cushion sheet.
ம் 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 ம்
இது இது வந்து full double Cushion sheet.
ஓகே. இந்த சீட் வந்து double cushion. ஆ
ஒவ்வொரு ஷீட்டுக்கும் தனித்தனி ஷீட் பெல்ட் இருக்குது, ஷீட் பெல்ட் இருக்குது.
ஓகே. சீட் பெல்ட் இருக்கு. ஓகே.
அது வந்து ஒரு முக்கியமான விஷயம்.
நிச்சயமா.
இது தவிர இது வந்து ஃபுல்லி டின்டட், வெளியில் எதுவுமே உள்ளுக்கு தெரியாது, ஃபுல்லி டின்டட்.
ம் ஓகே. தெரியாதோ? ஆ
அது இல்லாமல் எல்லாத்துக்கும் எல்லா மற்ற வெஹிக்கிள் மாதிரியே சார்ஜர் போர்ட் கொடுத்துருக்கோம், சார்ஜர் போர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம்.
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா சார்ஜர் போட்டிருக்கு.
யா வெஹிக்கிள் சார்ஜர் போர்ட்ஸ் கொடுத்துருக்கோம்.
ம்
அது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு புது கன்செப்ட் எப்படின்னா டேபிள்.
டேபிள்.
ஆனால் இதில் வந்து நல்ல ஜூஸுகளை குடிச்சிட்டு சரியா, அப்படி இல்லாட்டி நல்ல பியரை வாங்கி விட்டு ஒரு விஸ்கி போத்தலை வச்சு அடிச்சுட்டு போனானே அது வேறு லெவல் தானே.
ம் <laughs> அதாவது ட்ரிப் போயினா தங்களுக்கான கொம்பட்டவளா பயணம் செய்ய போய் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
நம்ம கம்பெனி என்ன சொல்லுதுன்னா, தம்பி நீங்கள் ஹையர் வரீங்களா, நீங்கள் டூர் போகிறீங்களா, இந்தாங்கானே இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு, டிரைவர் உங்களோட, நீங்களாவது பார்த்து எல்லாம் வடிவாக செய்துட்டு போங்கன்னு அவங்களுக்கே நாங்கள் எல்லாம் பாடம் கொடுத்துருவோம்.
ம் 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 நிச்சயமா.
தங்களோட வெஹிக்கிள் மாதிரி இது பாவிக்கலாம்.
ஓகே.
அதில் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது.
நிச்சயமா.
அவங்க சந்தோஷத்தை அவங்களே ஏற்படுத்திருக்குவாங்க.
ம்
அதே மாதிரி இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாக்க, இந்த நம்மளோட டிரைவர் ஷீட்டு பக்கத்தில் ஒரு ஹெல்ப்பர் ஷீட் போட்டிருக்கோம்.
ம் ஓகே
இதில் வந்து ஒரு ஹெல்ப்பர் இருக்கார். இதில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அவர் எந்த நேரமும் அவரோட ஷீட் தான் இது.
ஓகே ஓகே.
அவர் வந்து முன்னுக்கு டிரைவரும் பார்த்துக்குவார், பின்னுக்கு பேசஞ்சர்ஸையும் பார்த்துக்குவார்.
ம் பார்த்துக்கொள்ளுவாரு.
அப்போ இதில் வந்து எந்த நேரம் ஓ இதில் இது பேசஞ்சர் யாருமே இந்த டோருக்கு பின்னுக்குள்ள ஷீட்ஸில் மட்டும்தான் உட்காரலாம்.
என்ன தேவைன்றாலும் அந்த டிரைவரோட. ஓகே
இதோட இந்த முன் ஷீட்டில் உட்காரத்துக்கு கொடுக்க மாட்டோம். அது வந்து ஹெல்ப்பர் ஷீட் தான்.
ஓகே. நிச்சயமா.
மற்றது முன்னுக்கு பாருங்க, நம்ம டிரைவர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் குமார். அவர் Tamil, singhala, இங்கிலீஷ் எல்லாமே கதைப்பார்.
ஓகே ஓகே.
நம்ம டிரைவர்ஸ் மாதிரி இதே மாதிரி தான் எல்லாமே நல்ல ப்ரொஃபஷனலாக சூப்பராக இருப்பாங்க.
ம் இப்போ உங்கள்கிட்ட மொத்தம்னா இப்போ எத்தனை வாகனங்கள் நிற்குது?
எல்லாம் பதினாலு வாகனங்கள் இருக்குது எங்கள்கிட்ட, எல்லாம் போயிட்டுது.
பதினாலு வாகனங்கள். இப்போ எல்லாமே வந்து சுற்றுலாவுக்கு போயிட்டு இப்போ இது வந்து புதிய வாகனம்ன்றதால இந்த காணொலியில வந்து
இல்லை இப்போ பதினாலு வாகனத்துலேயும் இந்த மாதிரி இந்த இது இதே மாதிரி எங்களுக்கு ரெண்டு வெஹிக்கிள் தான் இப்போதைக்கு இருக்குது.
இப்போ புதுசு இருக்கா? ஓகே okay.
அதுவும் மற்றது எல்லாம் புதுசு தான். எல்லாம் two thousand fifteen, two thousand eighteen, two thousand twenty two, two thousand twenty five அந்த மாதிரி எங்கள் இந்த பிராண்டடில் வந்த வந்த வெஹிக்கிள்களை நாங்கள் மாற்றிட்டோம்.
ம் ம் ஓகே.
இப்போ இது வந்து ஏன்னா பிராண்ட் நியூ தானே, ஏன்னா கணக்கு பிரச்சனைகளை சந்திச்சோம், போகிற இடத்துல வெஹிக்கிள் உடஞ்சிது அப்படி இப்படிங்கிறனால இப்போ புதுசாகவே நான் ஆமாம் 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 அப்போ எல்லாம் மாற்றி கம்ப்ளீட்டாக பண்ணி இது ஒரு விசேஷமாக நம்ம மக்களுக்கு எந்த அளவு நல்லது செய்ய முடியுமோ அப்படின்னு நினச்சி செஞ்சுட்டு போகிறோம்.
ம் ம் எல்லா வாகனங்களையும் மாத்திட்டீங்க. நிச்சயமா. ம் நிச்சயம்.
மற்ற இதில் வந்து இது மேலே இருக்க டிவி வந்து அதே வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி, இது ஸ்மார்ட் டிவி.
ம் ஸ்மார்ட் டிவி.
உங்களுடைய வீடியோஸை கூட நீங்கள் ஷேர் பண்ணி கூட பார்த்துக்கலாம் எல்லாம்.
ஆ யூடியூப் கூட பார்த்துட்டு போகலாம். ஓகே.
இப்போ என்ன விசேஷம்னு சொன்னால் இதில் ஆறு மூணு சப்பூப்பர்ஸும் எல்லாமே ஸ்பீக்கர் செட்டப்ஸ் எல்லாமே இருக்குது.
ம் ம் ஓகே.
அது கரோக்கி எல்லாமே இருக்குது, மைக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது.
மைக்ஸ் இருக்கு. பாட்டு பாடி என்ஜாய் பண்ணி கொண்டு போகலாம்.
ஓ யா இந்த பாட்டை ஒருக்கா கேட்டுட்டு டப்புன்னு போயிடும் ஆஃபீஸுக்கு.
ஆ ம் ஆஃபீஸுக்கு போயிடுவோம்.
ஆஃபீஸில் போயிட்டு மிச்ச டீட்டெயில்ஸை ஒரு நிமிஷத்தில், முக்கியமான உங்களுக்கு இதில் ஒரு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது இந்த முறை எங்களோட பேக்கேஜஸில், அது ஒரு நிமிஷத்தை சொல்லி முடிக்கிறேன்.
ம் ஓகே. நிச்சயமா.
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நாங்கள் பார்க்கலாம். ஓகே,
நாங்கள் இந்த வாகனத்தில் போகிறோம்னு வைங்களேன், முக்கியமாக சொல்ல போனால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வடிவா நாங்கள் இதில் இருந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு சௌகரியம் கிடைக்கும். அதே மாதிரி நாங்கள் இதில் பாட்டுகள் நீங்கள் ஒரு பைப் பண்ணி கொண்டு போகணும்னு நினைச்சா கூட அப்படின்னு செய்யலாம். ஏன்னா நீங்கள் பாட்டுகள் எல்லாம் நல்ல சவுண்ட் சிஸ்டம் நல்லா இருக்கும். உங்களுக்கு போட்டு காட்டுற மாதிரி இருக்கு.
ஃபுல்லாக சவுண்டு வைங்க.
நல்லா பைப்பாக இருக்கும் பாருங்க, நல்ல பேஸாக இருக்கு. லைட்டிங்களை பாருங்க அப்படியே.
நல்லா இருக்கு. என்ஜாய்மெண்ட் பண்ணி கொண்டு நீங்க போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி டிவியும் இருக்குது. நீங்கள் படங்கள் பார்த்து கொண்டு அதே மாதிரி மியூசிக் பிளே பண்ணி கொண்டு கூட நீங்கள் போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதுல T V T V thirty two inches T V வந்துருக்கு.
இது thirty T thirty two inches T V.
அதே மாதிரி இந்த முன் டேபிள்ல இருந்து நீங்க பார்ட்டி பண்ணி கொண்டு போகலாம். அதுதான் இதுல இருக்கிற சிறப்பு. நீங்கள் ஒரு பார்ட்டி பண்ண போறீங்கன்னா கூட இதுல வந்து பார்ட்டி பண்ணலாம். நாங்க பைப்ஸ் லங்காண்ட வாகனத்தை பார்த்துட்டோம், புதிய வாகனத்தை பார்த்துருக்கோம். இப்போ நாங்க ஆஃபீஸுக்கு தான் போகிறோம். வாங்க. இது பார்த்தீங்கன்னா மேற்தளத்திலான் இருக்கு இந்த அலுவலகம் வந்து இலங்கையின் சுற்றுலாவை பிரதிபலிக்கிற மாதிரி படத்தையும் போட்டிருக்கீங்கன்னா எங்கே நினைக்கிறீங்க? நைன் ஆர்ச் பிரிட்ஜ், ஒன்பது வளைவு கொண்ட பிரிட்ஜ். எல்லையில நீங்க போனீங்கிறத பார்க்கலாம். இங்கெல்லாம் நீங்கள் சுத்தி பார்க்கலாம். இது வந்து பெயிண்டிங்ல வச்சிருக்கீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். சரியா? இதுதான் பார்த்தீங்கன்னா Vibes Lanka travels and tours private limited போட்டிருக்கீங்கன்னா பாருங்க. இதில் வந்து இலங்கையை பிரதிநிதிப்படுத்துகிற மாதிரியான படங்களும் போட்டிருக்கிறோம். இப்போ வாங்க நாங்கள் அலுவலகத்துக்கு போகலாம். வைப்ஸ் லங்காண்ட ஆஃபீஸுக்கு வந்துட்டோம். அக்கா வணக்கம். வணக்கம், ஹாய். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எனக்கு ஸ்டாஃப் வந்திருக்கீங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னா நீங்கள் இவையே கான்டாக்ட் பண்ணி தான் நீங்கள் டூர் பேக்கேஜஸ் எல்லாமே செய்வீங்க. வணக்கம். அப்படி இங்கே வாங்க, இங்காலையும் வந்து ஸ்டாஃப்கள் இருக்கணும். ஹலோ வணக்கம், ஹாய் ஹாய். அப்படி இங்கால வந்தீங்கன்னா இங்காலையும் ஆஃபீஸ் இருக்கு. அப்படி வாங்க, ஹாய். இப்போ பார்த்தீங்கன்னா சுதாரணையை பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சாமி, வாங்க வாங்க.
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட இதுதான் பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட ஆஃபீஸ் என்ன அலுவலகம்.
வணக்கம் நேர்களே, உட்காருங்க. ஆமாம் ஆமாம், வெஹிக்கிள் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி எல்லாமே டீட்டெயில்ஸ் பார்த்துருக்கீங்க, ஆஃபீஸ்லாம் பார்த்துருக்கீங்க.
ம்
இது நாங்கள் கடவுள் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்ல பிளெஸிங் கொடுத்துருக்காரு. நீங்கள் அந்த இடத்துல இருந்தோம், அதோட ஒரு படி கொஞ்சம் மேலே வந்து புது வெஹிக்கிளோட புது ஆஃபீஸுக்கு வந்துட்டோம்.
நிச்சயமா. ம் ம்
இது பர்மனெண்ட்டான ஆஃபீஸ் எங்களுக்கு. பத்து வருஷத்துக்கு இங்கே தான் இருப்போம், எங்கேயும் போக மாட்டோம்.
நிச்சயம். ஓகே. ம்
ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த ஆஃபீஸில் இருக்கிற நேரம் நம்ம நம்ம பேக்கேஜஸ் எல்லாம் பெருசாக ஒன்றுமே செய்யலை.
ம்
இப்போ வந்து வந்து நம்ம டீட்டெயில்ஸ் வந்து தவிர ஒரு நிமிஷம், நீங்கள் அந்த ஜூஸ் எல்லாம் வருது குடிங்க குடிங்க, நோ ப்ராப்ளம்.
ஐயோ சாமி,
ஜூஸை குடிச்சிட்டே கதைப்போம். இது எங்கள் ஆஃபீஸில் கொடுக்குற ஸ்பெஷல் ட்ரிங்க்.
அப்படியா?
ஆமாம், lemon mocktail. Okay, thank you. அப்போ ஓகே, இதே மாதிரி தான் நீங்கள் வந்தீங்கனாலும் உங்களுக்கு ஜூஸ் மட்டும் இல்லை, சாப்பாடு எல்லாமே கொடுப்போம்.
ஜூஸ் கிடைக்கும் கொடுப்பீங்க.
எஸ் எஸ் எஸ்
பாத்தீங்கன்னா அண்ணா எங்களுக்கு ஜூஸ் தந்திருக்கிறாரு, லெமன் ஜூஸ்.
யா. அப்புறம் மக்களே, நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கிளாரிஃபை பண்ணிடுவோம் ஒரு நிமிஷத்தில்.
நல்லா இருக்கணும். ம் ம்
அதாவது நாங்கள் போன முறை போட்ட அவ்வளோ வீடியோஸ்லேயும் ஒரு சின்ன சின்ன மக்கள் எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் ஒன்று இருக்குது.
ம்
அதாவது நாங்கள் கொடுக்குற ப்ரைஸஸ் எல்லாமே நீங்கள் எங்களுக்கு, நான் உங்களோட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறது நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் ஒரு சிலர் நினச்சிக்கிருக்காங்க நாங்கள் நிறைய பெரிய லாபம்லாம் வச்சுட்டு செய்கிறோம்னு சொல்லி, அப்படியெல்லாம் கிடையாது. இது உண்மையான தீர்வு என்னன்னு சொன்னால், நாங்கள் சொல்லியிருக்கோம் புக்கிங் டாட் காம்ஸை விட நம்ம விலை குறைச்சி விலை குறைவாக தான் தருவணும்.
ம்
ஆனாலும் இன்னும் எங்களோட மக்களுக்கு விளங்குதில்லை. அவங்களே ஹோட்டலெல்லாம் புக் பண்ணிவிட்டு கால் பண்ணி டிரான்ஸ்போர்ட் பண்ணி வெஹிக்கிள் கேட்குறாங்க.
ம்
அப்போ அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு வெஹிக்கிளை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கிறது இல்லை. ஏன்னா வேறு வேறு புக்கிங்ஸ் இருக்கிறனால.
ம்
நான் மக்களை நல்லா தெளிவாக கேட்டுக்கிடுங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால்,
ம்
உங்கள் நன்மைக்காக தான் நான் இதை நான் செய்கிறேன். ஏர்போர்ட்லேருந்து உங்களை பிக்கப் பண்ணிவிட்டு கொழும்புக்கு வாரேன், ஏர்போர்ட் சார்ஜஸ் நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏர்போர்ட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணுறதுக்கும் நாங்கள் சார்ஜஸ் எடுக்க மாட்டோம். ஒரு சிலருக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்தே நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு ட்ராப்பாக ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி கன விஷயங்கள் நாங்கள் இப்போ ப்ரூஃப் எல்லாமே இருக்குது, நாங்கள் செய்துட்டு போகிறோம். நாங்கள் யார் வந்தாலும் பரவாயில்ல, பத்து பேருக்கு மேலே வரீங்களா நூற்றி ஐம்பது டாலர் தான் சார்ஜ் பண்ணுவோம் ஒரு ஆளுக்கு. ஆயிரத்தி அறநூற்றம்பது டாலர் சார்ஜ் பண்ணுறோம். பதினோரு நாளைக்கு பத்து நைட்ஸ் அண்ட் லெவன் டேஸ். நாங்கள் இந்த டூர் வந்து டவுன் சவுத்தில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நாம் டவுன் சவுத்துன்னு சொன்னாக்க பெந்தோட்டை, ஹிக்கடுவ, காலி, மிரிச, மாத்திரை, அப்படி ஹைவேல நேராக யாழை, கதிர்காமம், அப்புறம் எல்லை, எல்லையில் ட்ரெயின் டூர் எல்லாம் செய்வோம். அது இல்லாமல் மக்களே இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ட்ரெயின் டூர் வந்து ஓப்பன் ட்ரெயின் டூர் இப்போ சனி ஞா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் மட்டும்தான் வச்சுருக்காங்க. மற்ற நாளில் நார்மல் ட்ரெயின் ஒன்று தான் போகுது. நான் அதனால நார்மல் ட்ரெயினையும் கூட்டிகிட்டு போகிறோம். ஓப்பன் ட்ரெயின் இருக்கிற நேரத்தில் ஓப்பன் ட்ரெயினையும் கூட்டிகிட்டு போகிறோம். அது ஒருக்கா மறந்துடாதீங்க. மற்றது இன்னொரு முக்கியமான விஷயம்னு சொன்னால், எல்லைக்கு பிறகு நாங்கள் அங்கே பதுளையில் ஸ்டே பண்ணி பதுளையிலேருந்து நுவரெலியை, கண்டி, அப்புறம் அங்கேருந்து தம்புள்ள, தம்புள்ளேருந்து பாசிக்கூடா, ட்ரிங்கோ, அதுக்கு பிறகு பதினஞ்சு நாள் எங்களுக்கு அந்த டேட் வந்து எங்களுக்கு பதினோராறு நாள் வந்து நம்ம ட்ரிங்கோவில் நிற்போம் நாங்கள். அது பிறகு யாராவது யாழ்ப்பாணத்துக்கு போகணும்னு கேட்டிங்கன்னா அதை நாங்கள் ஃப்ரீயாக நாங்கள் உங்களே Jaffna ல ட்ராப் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் Jaffna ல கூட ஒரு கிழமை பத்து நாள் இருந்ததுக்கு பிறகு திரும்பி நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கும் நம்ம ஃப்ரீயாக டிரான்ஸ்போர்ட் கொடுத்துட்றோம். இந்த பேக்கேஜில் என்ன விசேஷம்னா luxury four star five star hotel வரும். ஒரு சில இடங்கள் ஸ்பெஷலாக நாங்கள் சொன்னால் பதுளையில் ஃபைவ் ஸ்டார் ஃபோர் ஸ்டார்லாம் கிடையாது, த்ரீ ஸ்டார் ஹோட்டல் தான் இருக்குது. ஆனால் க்ளீனாக சூப்பராக இருக்கும். அது ஒன்று. மற்ற இடத்துலலாம் ஃபோர் ஸ்டார் த்ரீ ஸ்டார் எல்லாமே இருக்குது. அதனால மிக்ஸ் பண்ணி நாங்கள் அது போடுவோம் இல்லாத இடங்களில் மட்டும். திருப்பியும் சொல்கிறேன், நம்மளோட வீடியோ வடிவாக பாருங்கோ, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கோ, உங்களோட காசுகளை மிச்சம் முடிங்கோ. அதுக்கு தான் இந்த முக்கியமான வீடியோ நாங்கள் செய்கிறது. இதில் வந்து நூற்றி ஐம்பது டாலர் பதினோரு நாளைக்கு ஆயிரத்தி அறநூற்றம்பது டாலர். அப்போ நீங்கள் வந்து பத்து பேருக்கு மேலே வந்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இதே அமௌண்ட்டை நாங்கள் சார்ஜ் பண்ணி எந்த விதமான இது இல்லாமல் ரெண்டு நேரம் சாப்பாடு, morning dinner and breakfast, luxury transportation, luxury accommodation, excursion டிக்கெட்ஸில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது விதமான டிக்கெட்ஸ் எல்லாமே நாங்களே எடுத்துருவோம். அதில் எடுக்காத டிக்கெட் ரெண்டே ரெண்டு டிக்கெட், because உங்களோட பாஸ்போர்ட் தேவைனால யாழையில் இருக்கிற டிக்கெட்டும் சீக்கிரிய டிக்கெட்டும் நீங்கள் தான் எடுக்கணும். உங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஐடென்டி இருக்குமா இருந்தால் எங்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு லோக்கல் டிக்கெட் எடுத்து கொடுப்போம். ஸோ மக்களே, இதில் முக்கியமான விஷயத்தில் நீங்களாம் யோசிச்சு பாருங்கள். ஆயிரத்தி அறநூற்றம்பது யூஎஸ் டாலர்ஸில் பன்னெண்டு நாளைக்கு இவ்வளோ ரெண்டு விதமான சாப்பாடு, லக்ஸரி ஹோட்டல், சாப்பாடு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்காது. முழு ஸ்ரீலங்காவில் நீங்கள் எந்த travel ஏஜென்ட்டு போனாலும் கிடைக்காது. நான் அதனால் கணக்கு பிரச்சனைகளை இதுலேருந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் சந்தோஷமாக உங்களோட டூரை என்ஜாய் பண்ணலாம். அது இல்லாமல் இந்த பக்கம் தவறான ஒரு என் மகனை ஒரு கா வந்து காட்டுங்க. இவர் வந்து இவர் வந்து திவ்ய தர்ஷன் என்ற மகன். இவர் தான் இந்த கடந்த ஒரு வருஷமாக எல்லா கெஸ்ட்மார்களோடையும் பஸ்ஸில் இவர் தான் travel பண்ணார். இவரோட travel பண்ண கன பேர் நிறைய ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. நிறைய ஆ கைடு, உண்மைக்குமே ஒரு கைட் கிடையாது, ஒரு கேர் டேக்கர் மாதிரி இவர் போவார்.
கைடாகவும் செயல்படுற கைடு. ம்
அவர் எல்லா விதமான ஹெல்ப்பும் செய்வார் பஸ்லேருந்து.
ஓகே. ம்
அதெல்லாம் பஸ்ஸுலேயும் ஒரு ஹெல்ப்பரும் இருக்கிறாங்க, டிரைவரும் இருக்கிறாங்க.
ம் ஓகே.
ஸோ அதனால் எங்களுக்கு எந்த விதம் பிரச்சனை மற்ற மு அதே மாதிரி தான் பழைய வெஹிக்கிள் மாதிரி இது ஃபுல்லி இன்ஷூர் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே.
அப்போ இதில் நான் முக்கியமாக சொல்ல வேண்டிய மக்களே, கன விஷயம் நாங்கள் சொல்ல தேவையில்லை.
ம்
கடைசியாக நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளே நம்பி வாங்க, நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிறாதீங்க.
ம்
எங்களுக்கு முடிஞ்ச அளவு நன்மையான நன்மையை சேவை தான் நாங்கள் செய்கிறோம்.
ம்
ஸோ திருப்பியும் நான் சொல்கிறேன், எங்கள் பேக்கேஜில் பத்து பேருக்கு மேலே வர்றவங்களுக்கு தான் இந்த பேக்கேஜ். பத்து பேரை குறைவாக வர்றவங்களுக்கு இன்னும் நாங்கள் சாதாரணமாக நாங்கள் செய்ய போகிறது இன்னொரு ஃபிஃப்டி டாலர்ஸ் தான் கூட கேட்க போகிறோம்.
ம்
நூற்றி ஐம்பது டாலரை விட இன்னொரு ஐம்பது டாலர் கூட கேட்க போகிறோம். இதில் வந்து என்னன்னு சொன்னால், எல்லா ஹோட்டல்ஸும் நம்ம பெஸ்ட் ஹோட்டல் கொடுக்குறோம், நல்ல ப்ரைஸஸோடு கொடுக்குறோம். அது இல்லாமல் நீங்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் இருக்குது. நீங்கள் அது இல்லாமல் நீங்கள் ஒரு சிலர் வந்து வெளிநாட்டிலேருந்து வர நீங்கள் ராங்காக பிளான் பண்ணுறீங்க. நிறைய விஷயம் நீங்கள் ராங்காக பிளான் பண்ணுறீங்க. கொழும்புக்கும் கதிர்காமும் போகிறீங்க, எல்லைக்கு போகிறீங்க, திரும்பி கொழும்புக்கு ஒரு சிலர் வர்றது கேட்குறீங்க. அது பிறகு திருப்பி அடுத்த நாள் திருப்பி நம்ம இங்கேருந்து டவுன் சவுத் போக கேட்குறீங்க. அப்போ அதனால இதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் உங்களோட காசெல்லாம் வேஸ்ட் பண்ணுறது தான் இது. அதனால நம்மளை நம்பி ஒரு பேக்கேஜாக ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஆனால் ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஒரு இடம் போகிற இடம் ஆல் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக நீங்கள் விசிட் பண்ணிட்டு போயிடுறீங்க. இதில் வந்து நல்லா முக்கியமாக கேட்டுங்க, நீங்கள் ரிலாக்ஸ் பண்ண வாரீங்களா அதுக்கு ஒரு பேக்கேஜ், நல்லா என்ஜாய் பண்ண வரீங்களா அதுக்கு ஒரு பேக்கேஜ், சின்ன பிள்ளைகளோட வரீங்களா அதுக்கு ஒரு பேக்கேஜ், இந்த மாதிரி வேறு வேறு எக்ஸ்ட்ரா பேக்கேஜஸும் நிறைய வச்சுருக்கோம். ஸோ இந்த முறை கீழே வரும் எங்களோட ஆஃபீஸ் ஸ்டாஃப்ட நம்பர்ஸ் மூணு மொபைல் நம்பர், மூணு வாட்ஸ்அப் வேலை செய்யும். லேண்ட் ஃபோன் நம்பரும் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வேலை செய்யும். அப்படி இல்லை நீங்கள் லேண்ட்லைனில் நீங்கள் அங்கேருந்து எடுக்கலாம். இது morning eight thirty to five thirty எங்களோட ஆஃபீஸ் ஸ்டாஃபெலாம் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த டைமில் நீங்கள் கால் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த டைமில் ஃபோன் பண்ண வசதி இல்லைன்னு சொன்னால் உங்கள் வாட்ஸ்அப்லேருந்து எங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று போடுங்க. நாங்கள் we have interested to travel with you all and please call மீன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போடுங்க. சாரி, அப்போ நீங்கள் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணுவோம். நீங்கள் டைமிங்கே எல்லாம் போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்னென்ன தேவையான அவ்வளோ வசதிகளும் செய்து கொடுப்போம். மற்றது இந்த முறை புதுசாக இன்னொரு சிஸ்டம் ஒன்று நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இன்னும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் அதை அப் அப்லோட் பண்ணுறோம். அது உங்களுக்கு ஒரு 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 ஆப் மாதிரி ஒன்று வந்துடும். இப்போ லண்டனில் நாங்கள் புதுசாக வந்து ஒரு பார்கோட் மாதிரி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி இருக்கிறோம். அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் அதில் வந்து நீங்கள் உள்ளுக்கு எல்லா பேக்கேஜஸும் அதில் இருக்குது. அதில் நீங்கள் விரும்பின பேக்கேஜை செலக்ட் பண்ணி எங்களுக்கு கால் பண்ணலாம். இனிமேல் வந்து நாங்கள் thavakaran எங்களுக்கு மக்களுக்கு வந்து திருப்பி நான் சொல்கிறேன், மக்களுண்ட காசுகளை மிச்சம் பிடிக்கிறதுக்காக தான் இதை நாங்கள் செய்கிறோம். இல்லை இதெல்லாம் விலையெல்லாம் கூட எங்களுக்கு சாதாரணமாக இருந்தால் போதும் அப்படின்னு கேட்குறவங்களாம் டிரெக்டாக கால் பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரு த்ரீ ஸ்டாரோட குறைவான ஹோட்டல்ஸ் எங்கிட்ட இருக்குது. அதில் நாங்கள் எந்த கம்ப்ளைண்ட்ஸும் நாங்கள் பாடம் எடுக்க மாட்டோம்.
ம்
ஏன்னா எங்கள் கம்பெனி பேரை நம்ம கெடுத்துக்க இயலாது. அதில் எல்லா இடமும் வாஷ்ரூம் நல்ல இடங்கள் இருக்கும், எல்லாமே சாப்பாடு இதே ரேஞ்ச் தான் போவோம். அதுலேயும் எல்லா ஹோட்டல் எல்லாமே டூ டூ மீல்ஸோடு தான் போவோம். ஆனால் என்ன ஹோட்டல்ஸ் நீங்கள் கொஞ்சம் விலை குறை அப்படின்னா உங்களோட பிள்ளைகள் தான் பிரச்சனை. நம்மளோட வெளிநாட்டு பிள்ளைகள் வந்து வாஷ்ரூம் க்ளீனாக இருக்காட்டி போக மாட்டாங்க.
ம்
ஸோ அதனால் மக்களே ரொம்ப நன்றி, சந்தோஷம் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்தித்ததில். எங்களை நம்புங்க. வைப்ஸ் லங்காங்கிறத ஸ்டாண்டர்டை இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் எங்களை இந்த டூ அண்ட் ஆஃப் இயர்ஸில் எங்களை ரீச் ஆக்கி நல்ல உயரமான இடத்துக்கு கொண்டுருக்கீங்க. மென்மேலும் உயர்றதுக்கு உங்கள் ஆசீர்வாதம் இல்லாட்டி நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. உங்கள் சப்போர்ட்டு உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் தான் நாங்கள் முன்னுக்கு போகலாம். திருப்பியும் சொல்கிறேன், நம்மள்ட்ட களவு போய் எந்த விதமான எதுவுமே கிடையாது. நேர்மைக்கு உதாரணமாக வைப்ஸ் லங்கா இருக்குது. ஸோ நம்பி வாங்க, சந்தோஷமாக இருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Any help twenty four hours வாட்ஸ்அப்பில் வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண இருக்கோம். நன்றி, thank you so much Thavaran. ரொம்ப நன்றி thavakaran.
நன்றி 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 நன்றி.
ஓகே.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொழும்புல ருத்ரா மாவட்டத்தில் இன்றைய வைப்ஸ் லங்காண்ட அலுவலகத்துக்கு வந்திருந்தோம். நிறைய பேருக்கு வந்து பயனுள்ள இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக வெளிநாடுகளில் இருந்து ஒரு லக்ஸரி டைப்பில் வந்து இலங்கையை சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறார்களுக்கு இது ஒரு உகந்த காணொலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி புதிய வாகனம் எல்லாமே வைப்ஸ் லங்காவை வந்து இறக்குமதி செய்து இப்போ அதெல்லாம் மோடிஃபை பண்ணி இப்போ சுற்றுலாவுக்கு பயன்படுத்தினோம்னு சொல்லலாம். இந்த பேக்கேஜஸ்கள் எல்லாமே நீங்கள் அவன் கண்டாக்ட் நம்பர் எல்லாம் தரணும், விட கதைச்சு நீங்கள் அரேஞ்ச் பண்ணி சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நாங்கள் போயிருக்கிறோம், நல்ல ஒரு பயணமாக இருந்துச்சு. அதே மாதிரி அவன் கண்டாக்ட் டீட்டெயில் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஒரு வித்தியாசமான காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.